ஏய், என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல, வா.
அந்த புக்கை அவன் தரவே இல்லையாண்டி.
ஒரு நிமிஷம் இரு.
ஆ, ஏய், என்னடி?
ஒன்றும் இல்லையே, போலாம். ஒரு நிமிஷம் இரு.
ம்
சரி வா போலாம்.
ம்
கொஞ்சம் நில்லு.
ம்
சரி வா.
ம்
ஒரு நிமிஷம் இரு.
என்னாச்சு உனக்கு?
ஷோ. ஏய் மிஸ்டர், உனக்கு என்ன வேணும்?
பெட்ரோல் பண்ண ஒரு 100 ரூபா கொடுங்களேன்.
என்ன விளையாடுறீங்களா? நானும் பார்த்துட்டு இருக்கேன், கோயிலேருந்து எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நிறுத்துங்க நிறுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு டவுட் உங்களுக்கு மட்டும் எங்க வந்துச்சு? உங்களுக்கு என் மேலே ஒரு இது வந்துருச்சுங்க.
என்ன என்ன வந்துச்சு?
அதாங்க அதுங்க.
ஒண்ணு
ஹை, என் கண்ணத்தை தொட்டு பார்க்க ஆசைப்படுறீங்க. அப்படியே இந்த சப்பி கண்ணத்தை தொட்டு பாருங்க.
இது சப்பி கண்ணமா டொக்கு கண்ணம். இந்த நான்சென்ஸ் ஜாப் எல்லாம் என்கிட்ட வேணாம். Got it?
ஏய் வேண்டாடி, வா போலாம்.
ஏய் விடுடி, சும்மா இருக்க மாட்டா இவன்.
ஜெயஸ்ரீ வா, வா போலாம்.
அசத்துதடி ஓ அழகு, பழுக்குதடி என் மனசு.
இவ்வளவு நம்பவே முடியாதுடி, சரியான கேடி.
ஏ ஓபன் ஜோக்கர் தாண்டி.
காடு நைஸா உள்ள அமுக்கிட்டு வா, கவனமா பாரு.
ம். ஏ, இந்த ஸ்கூலே ஒரு மாதிரி இருக்குல்லடி. ம். ஏதோ இருமல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஒண்ணு படி இல்ல விளையாடு.
ம்.
சுகந்தி, சுகந்தி.
எல்லா பொண்ணுங்களும் பேய் இருக்குதுன்னு சொல்லி உங்க வீட்டுக்கு கொண்டு போயிட்ட. ரொம்ப வழியாத, கெத்தை மெயின்டைன் பண்ணு.
ஏய் விடுறா, கெத்து ஆண்டா சொத்து தெரியாதா?
சரவணா.
சொல்லுங்க மேடம்.
நீ சொன்ன மாதிரி அந்த பிள்ளைங்களை பேய் பயம் காட்டி உன் வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன்.
சரிங்க மேடம்.
எனக்கு அவசரமா ஒரு 1000 ரூபாய் வேணும்.
ஏய், அந்த லேப் அசிஸ்டன்ட் வேற சொன்னான்டா, எலும்பு கூடுலாம் உடஞ்சிச்சான், அதுக்கு ஒரு 500 ரூபா குத்து அனுப்பு.
வரேன்பா.
Thanks madam.
You cheat.
தாராளமா தேங்கிங்கம்மா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
கையில
இதோ வந்துட்டேங்க.
கையில
என்னங்க?
எல்லாம் காலேஜ் பிள்ளைங்க.
ஓ,
NSS கேம்புக்காக வந்திருக்காங்க. கேம்ப் முடிகிற வரைக்கும் இங்கே தான் தங்க போறாங்க. ஜாக்கிரதையா பாத்துக்க.
சரிங்க.
பிள்ளைகளா, ஒரு வாரம் நான் எலெக்ஷன் கேம்புக்காக வேலூர் போறேன். நீங்க கிளம்பி போறதுக்குள்ள நான் வந்துடுவேன். கையிலே பிள்ளைய நம்ம ஊருக்கு சேவை பண்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்க மனம் கோணாம பாத்துக்கணும்.
சரிங்க.
ராஸ்கல், ஏமாத்திட்டல, உன்னை விடவே மாட்டேன். ஹலோ.
ஏ ஜெயஸ்ரீ, உன் கூட வந்த பிள்ளைங்க உள்ள வந்துட்டாங்க. நீ மட்டும் வேன்குள்ள என்னடி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வா, வாடி.
வரேன் மேடம். தோ. இவங்க வேற.
உலகம் பிறந்தது எனக்காக.
யோ சும்மா வாயா.
மாப்பிள, பிளான் பண்ண மாதிரியே பொண்ணுங்களை வீட்டுக்கு கொண்டு வந்துட்ட.
உள்ள போயா, வேலையை பாரியா.
மாப்பிள, ஓ வண்டிக்கு மட்டும் பெட்ரோல் போட்டுறா, எல்லா வண்டிக்கும் போட்டுற போற.